வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறோம். ஒரு அன்பருடைய கடிதம். எங்கள் குடும்பத்தில் ஸ்ரீ அன்னையை நினைத்து அவர் அருள் வேண்டி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வீண் போனதே இல்லை. நாங்கள் ஒரு வீடு வாங்கினோம், நாவல்பட்டி. அவங்க ஒரு வீடு வாங்குறாங்க. 1.5 வருடங்களாக அந்த வீடு பூட்டியே இருக்குது. யாருமே குடி வர மாட்டேன்றாங்க. மிகவும் வேதனையாக இருந்தது. ஸ்ரீ அன்னையை தினமும் பிரார்த்தித்தே அந்த அன்பர் வந்திருக்காங்க. அப்பொழுது ஒருவர் குடி வருவதற்கு அவர் பேசுகிறாரு, குடி வர்றதுக்காக. உடனே பூட்டிய வீட்டை திறந்து நல்லவர்களாக குடி வந்து வீட்டில் விளக்கேற்றி வைக்க அருள் புரிய வேண்டும் என்று அவங்க வேண்டிக்கிறாங்க. குடியேறதுக்கு ஒருத்தர் வீடு கேட்டு வராங்க. அவங்க ஸ்ரீ அன்னை கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. வீட்டில் வருபவர்கள், குடி வருபவர்கள் நல்லவர்களாக இருக்கணும். அவங்க தினைக்கும் வீட்டை தூய்மையாக வைத்து விளக்கேற்றி இறை வழிபாடு செய்பவர்களாக இருக்க வேண்டும் என்றார். கடைசியாக வீட்டை ரிப்பேர் செய்ய ஸ்ரீ அன்னை உதவி செய்தார். ஒருத்தர் குடி வராங்க, அவங்களுக்காக வீட்டை ரிப்பேர் பண்ணணும், அதற்கும் ஸ்ரீ அன்னை உதவி செய்கிறாங்க. மேலும் 24/4/86 ஒரு கடிதம். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். பல ஆண்டுகளாக எனது இல்லம் பழுது பார்க்காமல் இருந்து வந்தது. சிலவங்க வீடு வாங்கிடுவாங்க, அதை பெயிண்ட் அடிக்கிறது, ரிப்பேர் வேலை சொல்லி நிறைய செலவாகும் என்று கஷ்டப்பட்டு வீடு வாங்கிடுவாங்க. அதை அப்படியே போட்டு வச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த அன்பர் பல ஆண்டுகளாக அந்த வீட்டை பழுது பார்க்காம இருந்து வந்திருக்கா. இந்த ரிப்பேர் வேலைகளை பார்க்க போகிறோம் என்று மனம் கலங்கினேன். அதாவது எப்படி தான் இந்த ரிப்பேர் வேலையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம், நமக்கே வசதி இல்லையே என்று ஸ்ரீ அன்னை முன் நின்று மனம் நொந்து அவங்க பிரார்த்தனை செய்கிறாங்க. போன மாதம் பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று இப்பொழுது இல்லம் தூய்மையாக விளங்குகின்றது. ஸ்ரீ அன்னையின் கருணைக்கு எல்லையே இல்லை. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற மானிட லட்சியத்தில் வீட்டை கடைசியாகவே வைத்துள்ளனர். வீடு திருமணம் செய்வதும் வீடு கட்டுவதும் ஒரே விஷயம்தான்.
திருமணம் செய்வது எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி சொந்த வீடு வாங்குவதும் ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இறைவனோட துணை இருந்தால் அந்த வீட்டை நம்ம கஷ்டம் இல்லாமல் வாங்கிடலாம். இப்படியாக அந்த அன்பர் சொல்கிறாங்க. வீடு அவங்க ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ஸ்ரீ அன்னையின் உதவியினால் நல்ல ஒரு மனிதர் அந்த வீட்டில் குடி அமர்ந்தனர். அதான் நல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் குடி அமர்ந்தனர். இந்த மாதிரி அந்த அன்பருக்கு பல விஷயத்தில் ஸ்ரீ அன்னை அவங்களோட பரிபூரண அருள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க அதனால் முழுமையாக ஸ்ரீ அன்னையை ஏற்று அவங்க வழிபடுறாங்க. பராசக்தியின் பொருட்டு இவ்வுடல் கட்டினேன், அதை பாவத்தால் விளைந்த நோய் தின்ன வந்தது. பராசக்தியை சரணடைந்தேன், நோய் மறைந்து விட்டது. பராசக்தி ஒளியேறி என் அகத்திலே விளங்கலாயின அவள் வாழ்க என்று ஸ்ரீ மகாகவி பாரதியாரோட கவிதை இது. ஸ்ரீ மகாகவி பாரதியாருக்கு மட்டும்தான் எப்போ எந்த நேரம் வந்தாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட ஆசிரமம் திறந்திருக்கும். ஸ்ரீ மகாகவி பாரதியார் பராசக்தி என்று ஸ்ரீ அன்னையை தான் குறிப்பிடுகின்றார். ஸ்ரீ அன்னையை சரணடைந்தால் நோய் மறைந்து போகும் என்றும் பராசக்தி ஒளியேறி என் அகத்திலே விளங்கலாயினள் அவள் வாழ்க என்று ஸ்ரீ மகாகவி பாரதியார் ஸ்ரீ அன்னையை பற்றி ஒரு கவிதையாக தொகுத்துள்ளார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எப்பவுமே மனம் தளராமல் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம மற்றவங்க சொல்லுவாங்க, 1000 சொல்லிவிட்டு போகட்டும், எதுவுமே நடக்காது சொல்லுவாங்க, நீங்கள் இதில் இறங்காதே சொல்லுவாங்க. ஆனால் ஸ்ரீ அன்னையை முழு மனதுடன் நாம் ஏற்று எந்த ஒரு பிரார்த்தனையும் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அந்த பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை நமக்கு சுலபமாக எளிமையாக நமக்கு கிடைக்க அவங்க அருள் புரிவாங்கன்றத ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள், ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் அனைவருமே அறிவர். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.